Welcome to TN Job updates. TN Job update சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா நமக்கு மத்திய கூட்டுறவு வங்கி, அதாவது டிஸ்ட்ரிக்ட் சென்ட்ரல் கோஆப்ரேட்டிவ் பேங்க்கான ஒரு அஃபீஷியலான அப்டேட் வந்து கிடச்சிருக்கு. எல்லாருமே வந்து இதுக்காண்டி தான் வந்து இவ்வளோ நாள் வந்து நம்ம காத்துக்கிட்டு இருந்தோம். ஸோ அது என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். அதாவது எது எதுக்கெல்லாம் பார்த்திங்கன்னா கொடுத்துருக்காங்கன்னா, டிஸ்ட்ரிக்ட் சென்ட்ரல் கோஆப்ரேட்டிவ் பேங்க்ஸு, அதுக்கப்புறம் primary cooperatives, district wholesale stores, இது எல்லாத்துக்குமே பார்த்திங்கன்னா சேர்ந்தாப்புல வந்து இந்த அப்டேட்டை வந்து கொடுத்துருக்காங்க. இதில் வந்து பார்த்திங்கன்னா குறிப்பிட்ட தேதிகளை வந்து சொல்லியிருக்காங்க. இந்தந்த தேதிகளில் வந்து இந்தந்த ப்ராசஸ்லாம் நடக்கும் அப்படின்னு. அதாவது 6ஆம் தேதி 6/8/2025 அன்னைக்கு வந்து நோட்டிஃபிகேஷன் விடுறதா சொல்லியிருக்காங்க அஃபீஷியலாக. அதாவது ரெண்டு நியூஸ் பேப்பரில் வந்து நம்ம உங்கள் மாவட்டத்தோட ரெண்டு நியூஸ் பேப்பரில் வந்து இதுக்கான அஃபீஷியல் நோட்டிஃபிகேஷன் வந்து வரும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க 6ஆம் தேதி. அதுக்கப்புறம் அப்ளை பண்ணுறதுக்கு 6ஆம் தேதியிலேருந்து 29/8/2025 வரைக்கும் நம்ம வந்து அப்ளை பண்ணிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் எக்ஸாம் சென்டர் வந்து ஃபைனலைஸ் பண்ணுவாங்களாம். 3/9/2025 எக்ஸாம் சென்டர்ஸ்லாம் எங்கெங்கே போடணும் அப்படின்னு சொல்லிட்டு ஃபைனலைஸ் பண்ணுவாங்களாம். அதுக்கப்புறம் நம்ம வந்து ஹால் டிக்கெட்டை 5/9/2025 அன்னைக்கு டவுன்லோட் பண்ணிக்கணுமாம். அதுக்கப்புறம் ரிட்டன் எக்ஸாம் எப்போ வரும் அப்படின்னா 12/10/2025 அன்னைக்கு வந்து நம்ம ரிட்டன் எக்ஸாம் வந்து நடக்கும். அதுக்கப்புறம் ரிட்டன் எக்ஸாமோட ரிசல்ட் பார்த்திங்கன்னா 27/10/2025 வந்து ரிசல்ட் வரும்னு சொல்லியிருக்காங்க. நம்ம ரிட்டன் எழுதணும் இல்லையா, அதற்கான ரிசல்ட்டு. அதுக்கப்புறம் ரிசல்ட் வந்ததுக்கப்புறம் செலக்ட் ஆனவங்க எல்லாருக்குமே வந்து நேர்முக தேர்வு, அதாவது இன்டர்வியூ நடக்கும். அதற்கான ஹால் டிக்கெட் வந்து 31/10/2025 அன்னைக்கு வந்து அதற்கான ஹால் டிக்கெட்டை வந்து டவுன்லோட் பண்ணிக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் நேர்முக தேர்வு, அதாவது இன்டர்வியூ வந்து 12/11/2025 முதல் 14/11/2025 வரைக்கும் நேர்முக தேர்வு நடக்கும். இந்த நேர்முக தேர்வுக்கான ரிசல்ட்டு, அதாவது ரிசல்ட் பப்ளிகேஷன் எப்போனா 15/11/2025 அன்னைக்கு, அதாவது ரிட்டன் எக்ஸாம் எழுதி பாஸ் பண்ணி அவங்க வந்து இன்டர்வியூ அட்டன் பண்ணியிருப்பாங்க. அவங்களுக்கான ரிசல்ட் வந்து 15/11/2025 அன்னைக்கு நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த டேட்ஸ் எல்லாம் வந்து கொடுத்துருக்காங்க. இதே போல் தான் லாஸ்ட்டு டைம் பார்த்திங்கன்னா ரேஷன் கடைக்கும் வந்து இதே போல் தான் வந்து டார்கெட் டேட் கொடுத்துருக்காங்க. அவங்க சொன்ன மாதிரியே அனைத்து ப்ராசஸுமே வந்து சரியாக நடந்துகிட்டு இருந்துச்சு. அதாவது ஹால் டிக்கெட்டு அப்ளை பண்ணுறதுலேருந்து ஹால் டிக்கெட் ஆகட்டும், அதுக்கப்புறம் நேர்முக தேர்வாகட்டும் எல்லாமே வந்து சரியாக நடந்துச்சு. ஆனால் வந்து ரிசல்ட் வந்து லேட்டாக தான் வந்து விட்டுருந்தாங்க. ஆனால் அதுக்கு முன்னாடி வந்து அந்த எக்ஸாம் நேர்முக தேர்வு வரைக்குமே வந்து சரியாக தான் இருந்துச்சு. ஸோ நமக்கு வந்து எக்ஸாம் எப்போ சொல்லியிருக்காங்க, 12/10/2025 அன்றைக்கி வந்து ரிட்டன் எக்ஸாம் சொல்லியிருக்காங்க. ஸோ 10வது மாதம் ரிட்டன் எக்ஸாம் நமக்கு இன்றுலேருந்து வந்து நமக்கு கிட்டத்தட்ட 2 மாதம் வந்து முழுவதுமாக டைம் கிடக்கு. ஸோ அனைவரும் படிக்க ஆரம்பிச்சிருங்க.
நம்ம சேனலில் பார்த்திங்கன்னா முந்தைய ஆண்டு கேட்கப்பட்ட கேள்விகளை வந்து தொகுத்து நம்ம வந்து நிறையா வீடியோஸ் போட்டிருக்கோம். ஒன் இயராகவே வந்து வரும் டிசிசிபிக்கான அப்டேட் வந்து வரும் வரும் அப்படின்னு சொல்லிட்டு நம்மளும் சொல்லிகிட்டு இருந்தோம். எல்லாருமே வந்து வெயிட் பண்ணிட்டு தான் இருந்தோம். ஸோ அதற்கான கொஸ்டின் பேப்பர் எல்லாமே வந்து நம்ம சேனலில் வீடியோ போட்டிருப்போம். அதுக்கப்புறம் இதற்கான ஃபுல் சிலபஸையுமே வந்து நம்ம வந்து பார்ட் 1 பார்ட் 2ன்னு சொல்லிட்டு ரெண்டு வீடியோவாக போட்டிருப்போம். அதாவது நம்ம வந்து டிசிஎம் புக்கில் இல்லாத தகவல்கள் அனைத்துமே வந்து நம்ம தொகுத்து வீடியோஸ் போட்டிருக்கோம். இனிமேல் வந்து போட போகிறோம். கொஞ்ச நாள் வந்து விட்டுருந்தோம், கேப் விட்டுருந்தோம். ஸோ நோட்டிஃபிகேஷன் வரட்டும் அப்படின்னு சொல்லிட்டு தற்பொழுது வந்து அஃபீஷியல் அப்டேட் வந்து கிடச்சிருக்கு. ஸோ இனிமேல் வந்து நம்ம வந்து டெய்லி வந்து அப்டேட் பண்ணிகிட்டே இருப்போம். நீங்கள் பார்த்து பயனடைஞ்சுக்கோங்க. மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.